தேவாலயம் எழுகும் நானே, திரியேறும் தீயும் நீயே, என் தேகம் கண்ணீர் விட்டு கரையுதே. மீன் கொத்த செல்லும் பறவை மீன் வலையில் விழுந்தது போல வாழ்க்கை உன் சாலையோரம் தவிக்குதே. மழையில் கழுவிய மணலிலே தொலைந்த காலடி நானடி, முகத்தை தொலைத்த என் வாழ்வுக்கு நிறைத்த முகவரி நீயடி. பெட்ரோல் மீது தீயை போல உந்தன் மீது பர பரவென பரவுது மனசு. பர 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 பறவை ஒன்று கிருகிருவென தலையும் சுற்றி உன் காலில் விழுந்தது பெண்ணே ஜபிக்கவா. அது பறந்திட வானம் இல்லை, அது இருந்திட பூமியும் இல்லை, உன் மார்பில் கூடு கட்டி வளர்க்கவா. ஓ அன்பே எந்தன் வாழ்வுக்கு ஆசீர்வாதம் நீயடி, கண்ணீராடும் பிள்ளைக்கு நீயே காதல் தாயடி. உன்னை காண மீண்டும் மீண்டும் கண்கள் தூண்டும் இருமுறை ஒரு வரமென வருமா?